வாழ்க வளமுடன். நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. நம்ம தொடர்ச்சியாக வீடியோ, அதாவது ஜூமில் வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம், ஜோதிட வகுப்பு. அந்த வகையில் நாளைக்கு வந்து DNA ஜோதிட வகுப்பு சிறப்பாக எடுக்கிற இருக்கோம். நாளை இரவு வந்து 8 மணிலேருந்து 9 மணி வரை ஒவ்வொரு நாளும் 4 நாள் தொடர்ந்து 8 to 9 வகுப்பு நடக்கும். அந்த DNA ஜோதிட முறையில் 27 நட்சத்திரங்களுக்கான கர்ம பதிவு, 12 பாவங்களுக்கான கர்ம பதிவு, 12 ராசிகளுக்கான கர்ம பதிவு, இதெல்லாம் எப்படி ஒரு சம்பவங்களில் வந்து இது ஒரு சம்பவத்தை எப்படி கொடுக்குது, இந்த DNA ஜோதிட முறை ஒரு சம்பவங்களில் இந்த கர்ம பதிவுலாம் எப்படி வேலை செய்யுது, நம்மளுடைய கொடுப்பனை என்ன இருக்குது, நம்மளுக்கான ஒரு சம்பவத்துக்கான அனுமதி, ஒரு டாக்டர் படிக்கணும், இல்லை நம்ம திருமணம் பண்ணுறது, இல்லை இரண்டாவதாக திருமணம் பண்ணுறது, இல்லை காதலிக்கிறது, அதுக்கான அனுமதி நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த DNA ஜோதிடம் மிக சிறப்பாக பயன்படும். நம்ம நிறைய அந்த நட்சத்திரத்தை பார்த்த உடனே ஒரு நட்சத்திரம், ஒரு ஜாதகம் நம்மகிட்ட கிளைண்ட் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா அந்த நட்சத்திரத்தை பார்த்த உடனே இந்த நட்சத்திரங்களை பார்த்தே அவங்களுக்கு ஒரு பலன் சொல்கிறது, இந்த உங்கள் குடும்பத்தில் இப்படி தான் இருக்குது, இது வந்து உங்களுக்கு பரம்பரையிலேருந்து உங்கள் ஜீனில் உங்கள் அம்மா வழி அப்பா வழி உறவில் இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த நட்சத்திரத்தை பார்த்த உடனே பயன்படுது சொல்லலாம். அதுபோல் சிறப்பாக தொழில் சார்ந்து எனக்கு என்ன இந்த தொழில் செய்யலாம், இல்லை உங்கள் குடும்பத்தில் இந்த தொழில் செய்கிறவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு 100% இந்த DNA ஜோதிட முறை பயன்படுது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து நிறைய ஜோதிடத்தில் சொல்லணும்னாலும் இந்த அவங்கள வழிகாட்டுறதுக்கு இந்த ஜோதிட முறை சிறப்பாக பயன்படுதுங்க. உங்களுக்கு இந்த துறை சார்ந்து போனீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான கொடுப்பனை இருக்குது, அதுக்கான அனுமதி இருக்குன்னு சொல்கிறதுக்கு பயன்படும். இப்போ நிறைய இடத்துல ஒருத்தவங்க டாக்டருக்கு படிக்க வச்சுட்டு ஒரு பொண்ணை டாக்டருக்கு படிக்க வைக்கிறாங்க, இல்லை பையனை டாக்டருக்கு படிக்க வச்சுட்டு அவங்களுக்கு டாக்டர் மாப்பிள்ளை தான் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க அதை விட்டு கீழே இறங்க மாட்டாங்க. அப்போ அதுக்கான அந்த அனுமதி அவங்க ஜாதகத்தில் இருக்குன்னு பார்க்கணும்ல. அப்போ அதெல்லாம் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு பாரம்பரிய ஜோதிடத்தை விட இந்த ஜோதிட முறையில் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே தெரிஞ்சிக்க முடியுதுங்க. அதுலேயும் கொஞ்சம் நிறையா விதிகள் இருந்தாலும் இதில் பர்ஃபெக்டாக அந்த மேட்ச் ரூல், அதை விஷால் சார் சொல்லி கொடுத்த ரூல் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. அந்த அளவில் விஷால் சாருக்கு ரொம்ப நன்றி. அது மூலம் நிறைய விதிகள், அதுபோல் அந்த அதை தொழிலுக்கு, பிஸ்னஸுக்கு, இல்லை அவங்க வேலைக்கு போகிறதுக்கு, அவங்களுக்கான அந்த காதல் வந்து அந்த சக்ஸஸ் ஆகுதா, இல்லை காதலிக்கிறதுக்கான அனுமதி, இல்லை காதலிச்சவங்களே கைப்பிடிக்கிறதுக்கான அனுமதிலாம் எப்படி இருக்குது, அப்போ ரெண்டு பேர் ஜாதகமும் எந்த பாவங்களுடைய கர்மாவோடைய கூட்டாகுது, எந்த நட்சத்திரங்கள் இவங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற ரூல்லாம் நிறையா விஷயங்கள் இந்த DNA ஜோதிடத்தில் இருக்குது. அதை வந்து நாளைக்கு நம்ம வகுப்பாக எடுக்கிறோம். நீங்கள் அதுபோல் உங்களுக்கும் தெரிஞ்ச நண்பர்களுக்கும் இந்த வகுப்பு பற்றியான அறிவிப்பை சொல்லுங்கள். நம்ம ரொம்ப எளிமையாக நிறையா நண்பர்கள் இதில் வந்து ஒரு 500க்கும் மேற்பட்ட நண்பர்கள் நம்மக்கிட்ட அந்த கொரோனா காலகட்டத்தில் படித்தாங்க. இப்போ நம்ம வந்து முன்னாடிலாம் டெலகிராமில் எடுத்தோம், இப்போ வந்து ஜூம் வழியாக எடுக்கிறோம். அதனால் கலந்துங்க, இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? நன்றி.